சின்ன பையன் படிக்கும் பருவத்தில் கெட்டு போயிடுறான், இளைஞர்கள் காலேஜ் பருவத்தில் கெட்டு போயிடுறாங்க. இவங்களுடைய வருங்காலம் என்ன ஆகும்? அவங்க அப்பா அம்மா நிலைமை என்ன ஆகும்? சத்தியமா சொல்றேன், குடி குடியை கெடுக்கும், குடி உடல் நலத்தை கெடுக்கும். உங்க குடும்பத்துல உங்க மனைவியை உங்களால சந்தோஷமா வச்சுக்கவே முடியாது. ஆண்மை குறைவு என்பது ஒரு குறை. ரொம்ப நேரம் உன்னால பண்ண முடியல, நீங்க பழசை விட டபுளா ட்ரிபிளா வந்து சந்தோஷமா இருக்கலாம். ஆனா என் பேச்சை மீறி கைப்பழக்கம் பண்ணிட்டேன், இப்ப செக்ஸ் பண்ண முடியல சார் அப்படின்னு சோர்ந்து போய் உட்காந்துருப்பீங்கல்ல. இந்த குடி அடிமையானதுல இருந்து விடுபட்டு முதல்ல வெளியே வாங்க. முடியலையா சார், எனக்கு குடியை மறக்கவே முடியல, அதையும் மறக்க வைக்கிறதுக்கு நாங்க மருந்து வச்சுக்கிறோம். சந்தோஷமா இருப்பீங்க குடும்பத்தோட. குழந்தையே பிறக்கலன்னு வச்சுக்க, இந்த பெண் வீட்டாரும் ரொம்ப வருத்தப்படுவாங்க, ஐயோ மாப்பிள்ளைக்கு பொண்ணு கொடுத்துட்டோம், அவன் ஆண்மை இல்ல, அவன் பொண்ணா எங்க பொண்ணை சந்தோஷமா வச்சுக்கலன்னு அவங்க வேதனைப்படுவாங்க. உங்க அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, ஐயோ நல்ல ஒரு மருமகளை கொண்டு வந்துட்டு ஒரு குழந்தை இல்லாம போச்சு, அந்த பொண்ணு வாழ்க்கை போச்சு அப்படின்னு அவங்க வேதனைப்படுவாங்க. ஆண்களுக்கு ஆண்மை குறைவு வரும், லிவர்ல பிரச்சனை வரும், குடல்ல பிரச்சனை வரும். ஜாலியா ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை மூணு குழந்தை பெத்துக்கலாம். நம்பி வர பெண்ணை ஏமாத்தாதீங்க. உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன்.
சார் வணக்கம்.
வணக்கம் சகானாவுக்கு வணக்கம், இந்த doctor palani சேனல் நேயர்களுக்கு வணக்கம்.
சார் இன்னைக்கு என் கேள்வி என்ன அப்படின்னாக்கா, அந்த
உங்க கேள்வி, நேயர்கள் கேள்வி என்ன சொல்லுங்க.
ஆமா நேயர்கள் பதில் தான் நான் கேட்குறேன்.
ஆஹ் சொல்லுங்கம்மா.
அதாவது வந்து சின்ன சின்ன பசங்க வந்துட்டு இப்பெல்லாம் வந்து இந்த பதினெட்டு வயசு பன் அதாவது பதிமூணு பதினாலு வயசுலேயே பண்ணுதுங்க எல்லாமே. ஸ்கூலுக்கு போற வயசுல சிகரெட் அடிக்குதுங்க, தம் அடிக்குதுங்க, நிறைய தப்பான விஷயம் பண்றாங்க, இந்த வயசுலயே பண்றாங்க. இவங்கெல்லாம் என்ன ஃபியூச்சர்ல போயிட்டு என்ன பண்ண போறாங்க, இவங்க லைஃப்ல என்ன ஆகுறது? இந்த மாதிரி இருந்தா அவன் பெத்தவங்களுடைய மனசு என்ன ஆகுறது? பேரண்ட்ஸுங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்து பிள்ளைங்களை படிக்க வைக்கிறாங்க, இந்த பிள்ளைங்க ஏன் தப்பு பண்றாங்க? இதுக்கு என்ன காரணம்? இதுக்கு யார் காரணம்?
தப்புனால
தப்பு அப்படின்னா இப்ப இல்லாத கெட்ட பழக்கங்க, சரக்கு அடிக்கிறாங்க, தம் அடிக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் கெட்ட இந்த யூடியூப் சேனல், ஆமா நிறைய யூடியூப் சேனல் பார்த்துட்டு தேவையில்லாத படங்கள் பார்த்துட்டு அவங்க லைஃபே வந்து ஸ்பாயில் பண்ணிக்கிறாங்க எல்லாமே.
இதனால என்ன ஆகும் லைஃப்னு கேக்குறீங்க.
இதால ஃபியூச்சர்ல வந்து அவங்க என்ன, அவங்களுடைய நிலைமை என்ன ஆகுறது, அவங்க லைஃப் என்ன ஆகுறது, இப்படியே தான் ஜென்ரேஷன் எப்படி அடுத்து வர்றது? ஸோ இதான் இன்னைக்கு என்னோட கேள்வி நான் மக்கள் சார்.
அதாவது சகானாவுடைய கேள்வி என்ன அப்படின்னா, சின்ன பையன் படிக்கும் பருவத்தில் கெட்டு போயிடுறான், சின்ன பசங்க இளைஞர்கள் காலேஜ் பருவத்தில் கெட்டு போயிடுறாங்க, இவங்களுடைய வருங்காலம் என்ன ஆகும், அவங்க அப்பா அம்மா நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு ஒரு ஆதங்கத்தோட ஒரு கேள்வியை நம்ம சகானா கேட்குறாங்க. நியாயமான கேள்வி. இளைஞர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நிறைய இளைஞர்கள் சர்வே நீங்க பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா முழு ஆண்மகனா முழு ஆண்மை சக்தியோட உள்ள ஆண்கள் நிறைய பேர் இல்லாம போயிட்டு இருக்காங்க. நிறைய பேர் இல்லாம போயிட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய ஆண்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, போதைக்கு அடிமையானவங்களுக்கு போதைக்கு அடிமையானவங்களுக்கு இப்போ உதாரணத்துக்கு ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்றவங்களாகட்டும், புகைப்பிடிப்பவர்களாகட்டும், இந்த பாக்கு புகையிலை இது மாதிரி குட்கா இது மாதிரி போடுறவங்களாகட்டும், என்ன பண்ணும் அப்படின்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தடை செய்யப்பட்ட ஒரு உணவு. இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து குடிக்கிறவங்களுக்கு போட்டுருவாங்க, குடி குடியை கெடுக்கும், குடி உடல் நலத்தை கெடுக்கும், உங்க குடும்பத்துல சந்தோஷமே இருக்காது, அது மாதிரி ஒரு இது அதை போட்டுறாங்க விளம்பரத்துல. இந்த புகையிலை பார்க்கலையும் உங்களுக்கு கேன்சர் வரும், உங்களுக்கு வியாதி வரும், உங்களுக்கு வந்து உயிர் போகும் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. கண் முன்னே இந்த இதை பார்க்குறோம். இதை பார்த்துட்டு அதை நீங்க யூஸ் பண்ணும்போது நீங்க எப்படி ஆரோக்கியமா இருக்க முடியும்? ஆரோக்கியமா இருக்க முடியுமா? கண்டிப்பா ஆரோக்கியமா இருக்க முடியாது. இளைஞர்கள் அதிகமா இதுக்கு அடிக்ட் ஆயிட்டாங்க. இளைஞர்கள் அதிகமா இதுக்கு அடிக்ட் ஆகுறாங்க. இப்ப இளைஞர்கள் அதிகமா போதைக்கு அடிக்ட் ஆகும் போது நல்ல ஒரு அழகான ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொடுக்க தாய் தகப்பனார் முன்மொழிந்து ஒரு பெண்ணை திருமணம் செய்து வைக்கும் போது அந்த பெண் சந்தோஷமா இருக்குமா இல்லையான்றது உங்க மனசாட்சிக்கு தெரியும். சத்தியமா சொல்றேன், இந்த குடி குடிக்கிறவங்க, புகைப்பிடிக்கிறவங்க, பாக்கு பழம் ஆன்ஸ் போடுறவங்களா உங்க மனைவியை உங்களால சந்தோஷமா வச்சுக்கவே முடியாது. எங்கேயோ ஒரு பெண்ணை வளர்த்து ஆளாக்கி அந்த பெண்ணை திருமணம் செய்து கொடுக்குறாங்க, அப்பா அம்மா செய்து கொடுக்குறாங்க. அந்த பெண் நல்ல முறையில அவங்க கணவனோட வாழணும்னு நினைச்சு அனுப்பி வைப்பாங்க. ஆனா இந்த பையன் என்ன பண்ணுவான், வீட்டுக்கு தெரியாமல் அடிக்ட் ஆகி போதைக்கு அடிக்ட் ஆகி உடம்புல நிறைய பிரச்சனை இருக்கும். முதல் பிரச்சனை வெளிப்படையா சொல்றேன், ஆண்களுக்கு ஆண்மை குறைவு வரும், லிவர்ல பிரச்சனை வரும், குடல்ல பிரச்சனை வரும். இவங்களுக்கெல்லாம் வந்து வருங்காலத்துல எப்படி ஆரோக்கியமா வாழ முடியும், எப்படி உழைச்சி சம்பாதிக்க முடியும், எப்படி குடும்பத்தை காப்பாற்ற முடியும் அப்படின்னா முடியாது. இது வந்து முக்கியமான ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் தான். இளைஞர்களே, தயவு செய்து உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், நம்பி வர பெண்ணை ஏமாத்தாதீங்க. அந்த பெண் உங்களை நம்பி வரும், ஆசையா வரும். நம்ம கணவன் கூட ஜாலியா லைஃப் என்ஜாய் பண்ணலாம், ஜாலியா ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை மூணு குழந்தை பெத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வரும். ஆனா நீ இந்த போதைக்கு அடிமையாகி உன்னுடைய உடல் உறுப்பு பாகங்கள் எல்லாம் தளர்ந்து போய் ஒரு எழுபது வயசு அறுபது வயசு கிழவனை மாறி கண்ணை ஒட்டி போய் கண்ணுலாம் உள்ள போய் கை கால்லாம் மெலிந்து போய் ஒரு முழு சக்தி இல்லாத ஆண்மானா இருக்கும்போது அந்த பெண்ணுக்கு உன்னால் எப்படி சந்தோஷத்தை கொடுக்க முடியும்? அந்த பெண்ணுக்கு எப்படி உனக்கு குழந்தை வந்து உருவாகும்? புரியுதா? குழந்தை உருவாகாது. ஏன்னா இது மாதிரி ட்ரக்குக்கு அடிக்க போதைக்கு அடிமையானவங்க, குடிக்கு அடிமையானவங்களுக்கெல்லாம் உயிரணுக்கள் குறைபாடு வருது. உதாரணத்துக்கு எண்பது மில்லியன் அணுக்கள், எழுபது மில்லியன் அணுக்கள், அறுபது மில்லியன் அணுக்கள் இருக்க வேண்டிய ஒரு இடத்துல அஞ்சு மில்லியன், பத்து மில்லியன், பாஞ்சு மில்லியன் அணுக்கள் தான் இருக்குது. அந்த அணுக்கள் இருந்தாலும் அது ஆக்டிவா இருக்கிறது இல்ல, சுறுசுறுப்பா இருக்கிறது இல்ல, வேகமா இருக்கிறது இல்ல, எல்லா அணுக்களும் இறந்து போயிடுது.
ஆங்கில மருந்துல என்ன பண்ணுவாங்க, இங்கிலீஷ் ட்ரீட்மெண்ட்ல என்ன பண்ணுவாங்க, சில பேர் வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க. விந்து பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு உயிரணுக்கள்லாம் குறைவா இருக்கு, உங்களுக்கு குழந்தை பேரு தள்ளி போகும் அப்படின்னுவாங்க. அதுக்கு மாத்திரை மருந்து தரணும், அப்புறம் வருஷக்கணக்கில் சாப்பிடணும், இப்படி போயினே இருக்கும். அது மாதிரி ஏன் நம்மளுக்கு அந்த நிலைமை வரணும்? விந்து பரிசோதனை பண்ணா பக்கா ஜென்டில்மேன் மாதிரி எண்பது மில்லியன் தொண்ணூறு மில்லியன் அணுக்கள் இருக்குன்னா பரவாயில்ல. ஆனா நிறைய போதைக்கு அடிமையானவங்களாம் அந்த ரிப்போர்ட் வரவே வராது. டிராப்பு தான் வரும், அணுக்கள் அணுக்களே இருக்காது, அணுக்கள் நில் கவுண்ட் வரும், அசோஸ்பெர்மியான்னு சொல்லுவாங்க, உயிரணுக்கள் இல்லைன்னு வரும். இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பிறப்பது என்பது சான்ஸே இல்லை. அதனால எதனால இதெல்லாம் வருது? ஆண்களுக்கு அடிமை, அது போதைக்கு அடிமை. போதைக்கு அடிமையான ஆண்கள் நிறைய பேர் இருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கு தான் அது மாதிரிலாம் வரும். செக்ஸ் பண்ணி பாருங்களேன், ஒரே நிமிஷம் தான், ஒன் டூ த்ரீ அவுட்டு, ஒரே நிமிஷம் தான். அது கூட ஒரு நிமிஷம் கூட இல்லை, அரை நிமிஷத்துல அவுட் ஆன ஆண்கள்லாம் இருக்காங்க. கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அப்படி ஓரலா செக்ஸ் பண்ணும் போதே லீக் ஆயிடும். மனைவிக்கு அப்பதான் ஆசை தூண்டுதல் வரும், நீங்க ஏஞ்சி போயிடுவீங்க. ஒரே நிமிஷத்துல அரை நிமிஷத்துல விந்து விட்டுட்டா எப்படி இனப்பெருக்கம் நடக்கும், எப்படி விந்து உள்ள போய் தங்கும், எப்படி குழந்தை உருவாகும்? இதெல்லாம் எதுவுமே நடக்காது. ஆண்களுக்கு ஆண்மை வலிமை வேணும். அறுபது வயசு ஆனாலும் ஆண்மை தன்மையோடு இருக்கணும். ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை பிறக்கணும். நீங்க ரெண்டு குழந்தை மூணு குழந்தை பெத்தாதான் உங்க குடும்பத்துல எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க. குழந்தையே பிறக்கலன்னு வச்சுக்க, இந்த பெண் வீட்டாரும் ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஐயோ தெரியாம நம்ம வந்து மாப்பிள்ளைக்கு பொண்ணு கொடுத்துட்டோம், அந்த மாப்பிள்ளைக்கு அணுக்கள் இல்லை, அவன் ஆண்மை இல்லை, அவன் பொண்ணா எங்க பொண்ணை சந்தோஷமா வச்சுக்கலன்னு அவங்க வேதனைப்படுவாங்க. உங்க அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, ஐயோ நல்ல ஒரு மருமகளை கொண்டு வந்துட்டு ஒரு குழந்தை இல்லாம போச்சு, நம்ம பையன் செய்த தவறுனால அந்த பொண்ணு வாழ்க்கை போச்சு அப்படின்னு அவங்க வேதனைப்படுவாங்க. இந்த வேதனைலாம் உங்களுக்கு வரக்கூடாதுன்னா தயவு செய்து நான் சொல்ற பேச்சை கேளுங்க. தயவு செய்து இன்னிலிருந்து குடிக்கிறத விட்டுருங்க. பாக்கு, இந்த ஆன்சு, புகையில இது மாதிரிலாம் போடுறீங்கல்ல, அதெல்லாம் கையெடுத்து கும்பிட்றேன், அதெல்லாம் உயிருக்கு ஆபத்து, உன் உடம்புக்கு ஆபத்து. தயவு செய்து அதெல்லாம் விட்டுடு, புரியுதா? நம்பி வர பெண்ணுக்கு வாழ்வு கொடு, அது கூட சந்தோஷமா இரு. ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை பெத்துக்கோ, நல்லா சம்பாரி, ஜாலியா இரு. ஆனா இது என் பேச்சை மீறி நீங்க குடிச்சிக்கின்னு, நீங்க புகை பிடிச்சிக்கின்னு, நீங்க இது மாதிரி போதை சம்பந்தப்பட்டுலாம் போனீங்க அப்படின்னா, நான் நீ சொல்ற கேளுங்க, உங்க வாழ்க்கையில நீங்க வந்து நிம்மதியாவே ஜாலியாவே சந்தோஷமாவே இருக்க முடியாது. ஏன்னா உங்க உடம்பு அந்த அளவுக்கு ரொம்ப வீக்காயினே போடுவீங்க. உங்க குடும்பத்துல பிரச்சனை வரும், சில பேருக்கு நோய் தொற்றுகள் வரும், உயிர் இழப்புகள் வரும். இதெல்லாம் வருங்காலத்துல வரக்கூடாது அப்படின்னா என் பேச்சை கேட்டு நல்லா ஜாலியா மனைவியை நேசி, மனைவி கூட சந்தோஷமா இரு. கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாவாத. ரொம்ப நேரம் உன்னால பண்ண முடியல, நான் நிறைய கைப்பழக்கம் பண்ணிட்டேன், நிறைய போதைக்கு அடிமையாயிட்டேன், என்னால இப்ப செக்ஸ் பண்ண முடியல சார், சோர்ந்து போய் உட்காந்துருப்பீங்கல்ல. இளைஞர்களா இருந்தாலும் சரி, பெரியவர்களா இருந்தாலும் சரி, நான் என்னால முடியவே இல்லை சார், என் பொண்டாட்டி நல்லா ஆசையா கூப்பிடுறாங்க, நான் கிட்ட போனா என் உறுப்பு ஏஞ்சிருக்க மாட்டேங்குது, என்னுடைய உறுப்புலாம் தோண்டு போச்சு, கிரிப் இல்லை, தொலை தொலைந்து இருக்கு, லூஸா இருக்கு, சின்னதா இருக்கு அப்படின்னு அந்த ஃபீலிங்லாம் உங்களுக்கு இருக்கும் இல்லையா? அப்படி இருந்துச்சுன்னா கவலைப்படாத.
அதுக்கெல்லாம் வந்து தீராத வியாதிகள் கிடையாது. ஆண்மை குறைவு என்பது ஒரு குறை. அந்த குறைக்கு நம்மகிட்ட நிறைய மருந்து இருக்கு. ஆண்மை அதிகமாக்கலாம், டெய்லி சந்தோஷமா இருக்கலாம், ஒரு முறை ரெண்டு முறை செய்யலாம், பல முறை செய்யலாம். பலகீனம் அப்படின்ற பேச்சுக்கே இடம் இல்லை. அது மாதிரி நான் வந்து கேப்சூல் வச்சிருக்கேன், நீண்ட நேரம் செய்யறதுக்கு கேப்சூல் வச்சிருக்கேன், நீண்ட நேரம் செய்யறதுக்கு லேகியம் வச்சிருக்கேன், ஆண் உறுப்பு வலிமையா நிற்கிறதுக்கு ஆயில் வச்சிருக்கேன். இதெல்லாம் நீங்க தொடர்ந்து நீங்க சிகிச்சை எடுத்துக்கொண்டால் நீங்க பழசை விட டபுளா ட்ரிபிளா வந்து சந்தோஷமா இருக்கலாம். ஆனா என் பேச்சை மீறி நீங்க குடிக்கு அடிமையாகிடு, போதைக்கு அடிமையாகிடு, ரொம்ப வீக் ஆகிட்டே போயிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்களா, உங்க லைஃபும் போயிடும், உங்க நம்பி வர பொண்ணு லைஃபும் போயிடும். இன்னிலிருந்து அதை விட்டுட்டு அப்படி ஒரு நோய் இருந்து பிரச்சனை இருந்துச்சு, எனக்கு ஆண்மை குறைவு இருக்குதுன்னா எங்களுடைய அருணாச்சலேஸ்வரர் ஹெர்பல் கிளினிக் வாங்க. நேச்சுரல், பத்தியம் கிடையாது, பக்க விளைவுகள் கிடையாது, இயற்கையான முறையில ஒரு ஆரோக்கியமான ஒரு ஆண்மனியை நான் உருவாக்குறேன். இந்த குடிக்கு அடிமையானதுல இருந்து விடுபட்டு முதல்ல வெளியே வாங்க. முடியலையா சார், எனக்கு குடியை மறக்கவே முடியல, எனக்கு பார்க்க மறக்கவே முடியல, போதையை மறக்கவே முடியல, என்கிட்ட வாங்க. அதையும் மறக்க வைக்கிறதுக்கு நாங்கள் மருந்து வச்சுக்கிறோம், தரோம். சந்தோஷமா இருப்பீங்க குடும்பத்தோட, அப்பா அம்மா சந்தோஷமா இருப்பாங்க, உங்க மனைவி சந்தோஷமா இருப்பாங்க, குழந்தை பிறக்கும், நீங்க ஜாலியா லைஃப் என்ஜாய் பண்ணலாம். அது மாதிரி உங்களுக்கு பண்ணி தரேன்.
ரொம்ப நன்றி சார். என்ன நேயர்களே கேட்டீங்களா? நம்ம சார் சொன்னது கேட்டீங்களா? கண்டிப்பா வந்துட்டு அவர் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அவர் சொல்றது கேட்டீங்கன்னா உங்க லைஃப் நல்லா இருக்கும். நிஜமா சொல்றேன், நீங்களும் கல்யாணம் பண்ணி உங்களுக்கு குழந்தை குட்டிங்கன்னு இருக்கும். இப்படி ஏதாச்சும் உங்களுக்கு வந்து தப்பு பண்ணிட்டீங்க, ஓகே நம்மளுக்கு என்ன பண்றதுன்னு ஒரு வழி இல்லை அப்படின்றதுக்காக தான் அந்த ப்ரோக்ராம் சார் பண்றாரு. உங்களுக்கு அப்படி டவுட் ஏதாச்சும் வேணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு நீங்க கால் பண்ணி அவர் டவுட் கிளியர் பண்ணிக்கலாம். அவர் சொல்ற மாதிரியே உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் சொன்னா மட்டும்தான் தீர்வு கிடைக்கும். நீங்க சொல்லாம தான் எந்த தீர்வும் கிடைக்க போறதில்ல. ஓகே நேயர்களே, மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.